Kanmani anpode kathalan அனைத்து கலிகளே. கண்மணி அன்மேட்டு சௌக்கியமா நான் எந்த சௌக்கியமே. கவி என்ன பாட்டையில் கவிதை குத்துது, அது என்ன நிக்கிலில் ஆழ்த்தை குத்துது. ஓ kanmani anpode kathalan நான் எனக்கு தருமே. மனிதருக்குள்ளதல்ல இது மனித காதல் அல்ல, அனையும் தாண்டி புதிதமான புதிதமான புதிதமான. என்னான காயம் என்றும் என்னான காய் போற மாயம் என்ன பொன்மானே பொன்மானே. என்னில் காதுமானம் வந்து சொல்லானே ஏன வழியில் வந்தது. என்னை போற மானம் வந்து சொல்லானே வழியும் வந்தது. மனிதன் கொள்ளுதல்ல இது மனித காதல் அல்ல, அணியும் தாண்டி புதிதமானது. அபிராமியே தாராம் டு சாமியே யாரும் தெரியுமா? அபிராமியே தாராட்டும் சாமியே யாரும் தெரியுமா?